India Today C voters இணைந்து மூட் ஆஃப் the nation என்கிற பெயரில் கருத்து கணிப்பை வெளியிட்டது. அந்த கருத்து கணிப்பு என்டிஏக்கு 335 சீட்டுகளும் இண்டி கூட்டணிக்கு 166 தொகுதிகளும் கிடைக்கும் என்று கூறுகிறது. சரண் சிங்கனுடைய பேரன் ஜெயந்த் சௌத்ரி இண்டி கூட்டணியை விட்டு விலகி என்டிஏவுக்குள் வருவதாக அறிவித்தார். சோ இதனுடைய நெட் ரிசல்ட் என்ன? யூபியில 80க்கு 80 பிஜேபி ஸ்வீப் பண்ண போகிறது. 91ல நரசிம்மராவும் மன்மோகன் சிங்கும் சேர்ந்து அந்த புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வராமல் போயிருந்தால் இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த இந்தியா இருந்திருக்காது. மோடியுடன் ஒட்ட வேண்டும் என்பது நாயுடு விருப்பம், அப்படி ஒட்ட விட்டுவிடக் கூடாது என்பது ரெட்டியின் தந்திரம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நேற்று முன்தினம் இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் இணைந்து தேசத்தின் மனநிலை, அதாவது மூட் ஆஃப் the nation என்கிற பெயரில் கருத்து கணிப்பை வெளியிட்டது. அந்த கருத்து கணிப்பு என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். அவங்க டோட்டலா இப்போ வர இருக்கக்கூடிய இந்த மக்களவை தேர்தலில் 2024 மக்களவை தேர்தலில் என்டிஏக்கு 335 சீட்டுகளும் இண்டி கூட்டணிக்கு 166 தொகுதிகளும் மற்ற கட்சிகளை எல்லாம் சேர்த்து
42 கான்ஸ்டிடியூயன்சிஸும் கிடைக்கும் என்று
அந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. இல்ல பிஜேபிக்கு மட்டும் எவ்வளவு, காங்கிரஸுக்கு மட்டும் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா பிஜேபிக்கு மட்டும் 304 தொகுதிகள், காங்கிரசுக்கு 71 தொகுதிகள், மற்ற கட்சிகள் இந்தி கூட்டணியில இருக்கிற கட்சியா இருந்தாலும் சரி மற்ற எல்லா கட்சியும் சேர்த்து 168 தொகுதிகளில் வெல்லும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. இப்ப மாநில வாரியாக பார்க்கலாம். முதல்ல ஆந்திர பிரதேஷ். ஆந்திர பிரதேஷ்ல மொத்தம் 25 தொகுதிகள். அதுல இந்த கருத்து கணிப்பு, அதாவது மூட் ஆஃப் the nation என்ன சொல்லுகிறதுன்னா, தெலுங்கு தேசத்துக்கு 17 தொகுதிகளும் ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ஒய்எஸ்ஆர் காங்கிரசுக்கு 8 தொகுதிகளும் கிடைக்கும் என்று கூறுகிறது. ஆக்சுவலா இந்த கருத்து கணிப்புக்கு முதல் நாள் வெளிவந்திருந்த டைம்ஸ் now matrix கருத்து கணிப்பு கம்ப்ளீட்டா உல்டாவா சொல்லியிருந்தேன். என்னன்னா, ஜெகன்மோகன் ரெட்டி கிட்டத்தட்ட 16-17 தொகுதிகளை ஸ்வீப் பண்ணுவார், தெலுங்கு தேசத்துக்கு 6 தொகுதி தான் கிடைக்கும் அப்படின்னு. ஆனா இங்க என்னன்னா, ஜெகன்மோகன் ரெட்டிக்கு 8 தொகுதி, தெலுங்கு தேசத்துக்கு 17 தொகுதியும் கிடைக்கும் என்று சொல்லுகிறது. சோ அடுத்தடுத்து வந்த 2 கருத்து கணிப்புகள் ரொம்ப டயகனலி ஆப்போசிட்டா 2 விதமான கருத்து கணிப்புகளை முன்வைத்திருக்கிறது ஆந்திராவை பொறுத்த அளவுல. அதே போல அஸ்ஸாம். அடுத்தது அஸ்ஸாம்ல மொத்தம் 14 தொகுதிகள். இந்த 14ல என்டிஏ 12 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. பீகார்ல மொத்தம் 40 தொகுதிகள். இந்த 40ல என்டிஏ மட்டுமே 32 தொகுதிகளில் வெற்றி பெறும். லாலு காங்கிரஸ் இவர்களை உள்ளடக்கிய இண்டி கூட்டணிக்கு 8 தொகுதிகள் மட்டுமே கிடைக்கும் என்று mood of the nation survey கூறுகிறது.
தேச தலைநகரான டெல்லி. டெல்லியில மொத்தம் 7 தொகுதி. இந்த 7 தொகுதிகளில் பிஜேபி 7க்கு 7 வெற்றி பெறும் என்று கூறுகிறது. இதே டைம்ஸ் now கருத்து கணிப்பு இதே தான் சொல்லிட்டு 7க்கு 7 பிஜேபி ஸ்வீப் பண்ணும் அப்படின்னா அதுவும் கூறியது. அப்புறம் குஜராத். குஜராத்தை பொறுத்தளவுல அங்க இருக்கக்கூடிய 26க்கு 26 தொகுதிகளையும் பிஜேபி அள்ளும் என்று mood of the nation survey கூறுகிறது. இதே கருத்து கணிப்பைத்தான் டைம்ஸ் நவும் கூறியது. அப்புறம் ஹரியானா. ஹரியானால மொத்தம் 10 தொகுதி. இந்த 10ல என்டிஏ 8 தொகுதிகளை அள்ளும் என்று இந்த சர்வே கூறுகிறது. ஹிமாச்சல் பிரதேஷ். ஹிமாச்சல் பிரதேஷ்ல மொத்தம் 4 தொகுதிகள். என்டிஏ 4க்கு 4 வெல்லும் என்று இந்த சர்வே கூறுகிறது. ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட்ல மொத்தம் 14 தொகுதிகள். இந்த 14ல என்டிஏ, அதாவது பிஜேபி தலைமையிலான என்டிஏ 12 தொகுதிகளை அள்ளும் என்று மூட் ஆஃப் the nation கூறுகிறது. கர்நாடகா. கர்நாடகால மொத்தம் 28 தொகுதிகள். இதுல பிஜேபி தலைமையிலான என்டிஏ 24 தொகுதிகளில் வெற்றி பெறும். இந்தி கூட்டணிக்கு 4 தொகுதிகள் மட்டுமே கிடைக்கும் என்று மூட் ஆஃப் the nation தெளிவாக சொல்லியிருக்கிறது. கேரளா. கேரளால 20 தொகுதிகள், 20க்கு 20 இந்தி கூட்டணி ஸ்வீப் பண்ணும் என்று கூறியிருக்கிறது. ஏன் அப்படின்னா அங்க பிரதான கட்சிகள் காங்கிரசும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும், இந்த ரெண்டும் ஒருவரை ஒருவர் எதிர்த்து போட்டியிடுறாங்க. ஆனா இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும். ஆனா இந்த ரெண்டு பேருமே இந்தி கூட்டணியில இடம்பெற்றிருக்கிறார்கள். சோ அந்த கோணத்துல பார்த்தால் கேரளா டோட்டலா இந்தி கூட்டணி ஸ்வீப் பண்ணுகிறது. அதுல ஒரு தொகுதி கூட பிஜேபி ஜெயிப்பதற்கு வாய்ப்பில்லை என்று mood of the nation survey கூறுகிறது. மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரால இந்தி கூட்டணி 26 தொகுதிகள். ஏன்னா மகாராஷ்டிரால மொத்தம் 48 தொகுதிகள். இந்த 48ல இந்தி கூட்டணி 26 தொகுதிகளிலும் பிஜேபி, அதே போல ஏக்நாத் ஷிண்டேயுடைய சிவசேனை, அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்த அந்த கம்பைனுக்கு 22 தொகுதிகளும் கிடைக்கும் என்று மூட் ஆஃப் the nation கூறுகிறது. இல்ல பர்சனலா இந்த ப்ரிடிக்ஷனை என்னால் நம்ப முடியல. ஏன்னா சிவசேனுடைய ஒரிஜினல் சிம்பலே ஏக்நாத் ஷிண்டேட்ட தான் இருக்கு. அதே போல தேசியவாத காங்கிரசுடைய சிம்பல் இப்போ அஜித் பவார் கையில தான் இருக்கு. அப்புறம் பிஜேபி வேற. இந்த மூணும் சேர்ந்த ஒரு அலையன்ஸுக்கு 22 தொகுதிகள். அதே நேரத்துல இந்தி கூட்டணிக்கு 26 தொகுதிகள் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு ஏற்புடையது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேஷ்ல மொத்தம் 29 தொகுதிகள். இந்த 29 27 பிஜேபி ஜெயிக்கும் என்று MOOD OF THE NATION சொல்லுகிறது. இதே நேரத்துல டைம்ஸ் now கருத்து கணிப்பு என்ன கூறியற்று அப்படின்னா 29க்கு 28 பிஜேபி ஜெயிக்கும் அப்படின்னு அது கூறியது. அப்படின்னா இப்ப டோட்டலா என்னன்னா ஒரு ஸ்வீப் தான். மத்திய பிரதேஷ்லயும் ஒரு ஸ்வீப் இருக்கு பிஜேபிக்கு. அப்புறம் பஞ்சாப்ல ஆம் ஆத்மியும் காங்கிரசும் தலா 5 தொகுதிகளில் வெல்லும் என்று MOOD OF THE NATION கூறுகிறது. ஆக்சுவலா பஞ்சாப்ல இருக்கிற மொத்த தொகுதிகள் 13, 13ல 5 ஆம் ஆத்மி, 5 காங்கிரஸ், அப்புறம் மீதி இருக்கிறது 3 3. இந்த 3ல பிஜேபி 2 தொகுதிகளிலும் அகாலிதள் 1 தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று இந்த mood of the nation survey கூறுகிறது. ராஜஸ்தான் மொத்தம் 25, 25க்கு 25 பிஜேபி ஸ்வீப் பண்ணும். இது இந்த கருத்து கணிப்பு சொல்லுகிற தகவல். அப்புறம் தமிழ்நாட்டுல மொத்தம் 39 தொகுதிகள், இண்டி கூட்டணி 39க்கு 39 அள்ளும் என்று mood of the nation survey கூறியிருக்கிறது. ஸோ ஏடிஎம்கேயோ பிஜேபியோ எந்த கட்சியும் எந்த தொகுதியும் ஜெயிக்க போவதில்லை என்று இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் உடைய mood of the nation survey குறிப்பிட்டு சொல்லுகிறது. தெலுங்கானால மொத்தம் 17 தொகுதி. இந்த 17ல இந்த தடவை காங்கிரஸ்க்கு லாட்டரி அடிக்கும் என்று MOOD OF THE NATION சொல்லுகிறது. என்னன்னா காங்கிரஸ் மட்டுமே 17க்கு 10 தொகுதிகளிலும், பிஜேபி 3 தொகுதிகளிலும், பாரத் ராஷ்டிர சமிதி 3 தொகுதிகளிலும், மஜ்லிஸ் பார்ட்டிக்கு 1 தொகுதிகளிலும் வெற்றி கிடைக்கும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. இப்ப பிஜேபி போன தடவை 4 தொகுதிகள் ஜெயிச்சது. ஆனா இந்த கருத்து கணிப்பின்படி ஒரு தொகுதி குறையும் என்று தெரிகிறது. ஆனா அதே நேரத்துல டைம்ஸ் now கருத்து கணிப்பு என்ன கூறிட்டுனா 5 தொகுதிகளில் பிஜேபி ஜெயிக்கும், அதாவது முன்னை காட்டில ஒரு தொகுதி கூடும்னு அது சொல்லியது. ஆனால் இங்க வந்து முன்னை காட்டில ஒரு தொகுதி குறையும் என்று இந்தியா டுடே என்ற கருத்து கணிப்பு கூறுகிறது. அதே போல போன தடவை காங்கிரஸ் 3 3 தொகுதியில வெற்றி பெற்றிருந்தது. இந்த தடவை 10 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. அதே போல இந்த பாரத் ராஷ்டிர சமிதி சென்ற முறை 9 தொகுதிகளில் வென்றிருந்தது, இந்த தடவை 3 தொகுதியில ஜெயிக்கும் என்று தெரிகிறது. அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேஷ்ல மொத்தம் 80 தொகுதிகள். இல்ல என்டிஏ பிஜேபி தலைமையிலான என்டிஏ 72 தொகுதிகளில் வெற்றி பெறும். இண்டி கூட்டணிக்கு 8 தொகுதிகள் மட்டுமே கிடைக்கும் என்று MOOD OF THE NATION கூறுகிறது. உத்தரகண்ட்ல மொத்தம் இருக்கிறது 5 தொகுதிகள், 5க்கு 5 பிஜேபி அள்ளும் என்கிறது கருத்து கணிப்பு. சோ இப்போ வெஸ்ட் பெங்கால பார்க்கலாம். வெஸ்ட் பெங்கால்ல மொத்தம் 42 தொகுதிகள். இதுல திரிணாமுல் காங்கிரஸ் 22 தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சி 19 தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று mood of the nation survey குறிப்பிடுகிறது.
போன தடவையும் திரிணாமுல் காங்கிரஸ் 22 வென்றது, அந்த தொகுதி எண்ணிக்கையில மாற்றம் இல்லை. ஆனால் பிஜேபி சென்ற முறை 18 தொகுதிகளில் வென்றது, இந்த முறை 19 தொகுதிகளில் வெல்லும் என்று இந்த சர்வே கூறுகிறது. அப்படின்னா இதெல்லாம் போக மீதி இருக்கிறது ஒரே ஒரு தொகுதி, அது காங்கிரஸ் வெல்லும். அதற்கு அடுத்தது ஜம்மு காஷ்மீர். ஜம்மு காஷ்மீர்ல மொத்தம் 5 தொகுதி. இந்த 5ல இண்டி கூட்டணி 3 தொகுதிகளில் வெல்லும், பிஜேபி 2 தொகுதிகளில் வெல்லும் என்று இந்த சர்வே கூறுகிறது. இந்த சர்வே கடந்த ஆண்டு டிசம்பர் 15 முதல் இந்த ஆண்டு ஜனவரி 28 வரை 35,801 பேரிடம் நடத்தப்பட்டது. இதற்கு இடையில நேற்றைக்கு சில முக்கியமான திருப்பு முனையான விஷயங்கள் எல்லாம் நடந்தது. நேற்றைக்கு 3 மிகப்பெரிய மனிதர்களுக்கு பாரத் ரத்னா அறிவிக்கப்பட்டது. அதுல பாரதத்தினுடைய பிரதமராக இருந்த சரண் சிங் அவர்கள் விவசாயிகளுக்காக தொடர்ந்து உழைத்தவர். ஜனதா கட்சியில முதல்ல, அதாவது மொரார்ஜி தேசாய்க்கு அடுத்த நிலையில நம்பர் 2 ஆக இருந்தவர், பிறகு பிரதமராக இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு விவசாயிகளுக்காக பாடுபட்ட சரண் சிங் அவர்களுக்கு நேற்றைக்கு பாரத் ரத்னா அறிவிக்கப்பட்டது. அது அறிவிக்கப்பட்ட ஒரு மணி நேரத்துல சரண் சிங்கனுடைய பேரன் ஜெயந்த் சௌத்ரி அவர் இண்டி கூட்டணியை விட்டு விலகி பிஜேபி கூட்டணியான என்டிஏவுக்குள் வருவதாக அறிவித்தார். ஜெயந்த் சௌத்ரியுடைய கட்சி ராஷ்டிரிய லோக்தள், RLD அப்படின்னு பேரு. இது யூபியில ரொம்ப, அதாவது 80க்கு 80 ஸ்வீப் பண்ணுவதற்கான வாய்ப்பை பிஜேபிக்கு அதிகரித்திருக்கிறது. அதற்கான வாய்ப்பு ரொம்ப கூடியிருக்கு. ஏன்னா ஜெயந்த் சௌத்ரியுடைய இந்த RLD ஜாட்டுகளுடைய கட்சி என்று பெயர் எடுத்தது. ஜாட்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல ரொம்ப செல்வாக்கோட இருக்கக்கூடியது, விவசாயிகளுடைய ஆதரவை பெற்றது. ஜெயந்த் சௌத்ரியுடைய அந்த ஏரியா, அந்த ரீஜன் எது அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய மேற்கு உத்தரப்பிரதேச பகுதி, வெஸ்ட் யூபி ஜெயந்த் சௌத்ரியுடைய ஒரு கோட்டை அப்படின்னு சொல்லலாம். கடந்த முறை தேர்தலில், அதாவது 2019 லோக்சபா தேர்தலின் போது பிஜேபி யூபியில 16 இடங்களில் தோற்றது. அந்த 16 இடத்துல 7 தொகுதிகள் மேற்கு யூபியில வரக்கூடிய தொகுதிகள். அந்த மேற்கு யூபியிலேயே அந்த தோற்ற அந்த 7 தொகுதிகள்ல 6 தொகுதிகள் மொராதாபாத் டிவிஷன்ல வரக்கூடிய தொகுதிகள். இப்போ அந்த தொகுதியில அந்த பலவீனமான பகுதியில ஃபுல்லா இப்ப ஜெயந்த் சௌத்ரியை இழுத்து போட்டது மூலமா இப்ப டோட்டலா ஸ்வீப் பண்ணுவதற்கான வாய்ப்பை பிஜேபி அதிகரித்திருக்கிறது. இப்போ இதுக்கு கைமாறாக ஜெயந்த் சௌத்ரிக்கு என்ன வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா, 2+1+1 அப்படிங்கிற ஃபார்முலா நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது அவருக்கு வந்து 2 லோக்சபா தொகுதிகள், ஒன்னு பக்பத், இன்னொன்னு வந்து பிஜ்னோர் ஆகிய லோக்சபா தொகுதிகள் வழங்கப்படும். அப்புறம் ஒரு ராஜ்யசபா தொகுதி, அப்புறம் ஒரு எம்எல்சி, இது வந்து ஜெயந்த் சௌத்ரிக்கு வழங்கப்பட இருக்கிறது. ஸோ இதனுடைய நெட் ரிசல்ட் என்ன அப்படின்னா, யூபியில 80க்கு 80 பிஜேபி ஸ்வீப் பண்ண போகிறது. இனி அகிலேஷ் யாதவோ காங்கிரஸோ ஈவன் மாயாவதியோ யார் நினைச்சாலும் ஒன்றும் செய்ய முடியாது. இது ரொம்ப பிரமாதமான ஒரு பிளானிங், ரொம்ப ஒரு அற்புதமான முறையில கரெக்டா பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, சரண் சிங்க்கு பாரத் ரத்னா கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அவருடைய பேரன் தன்னுடைய கட்சியை என்டிஏவுக்குள் கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்னு இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் ஒரு தகுதியுடைய மனிதர் சரண் சிங், அவருக்கு பாரத் ரத்னா என்பது பொருத்தமான நேரத்தில் பொருத்தமான விதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி இன்னும் 2 மாபெரும் ஆளுமைகளுக்கு பாரத் ரத்னா கொடுக்கப்பட்டது. ஒருவர் பாரதத்தினுடைய பிரதமராக இருந்த நரசிம்மராவ் அவர்கள். நரசிம்மராவ் வந்ததுக்கு பிறகுதான் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் இந்தியாவில் நடந்தன. குறிப்பா அவர் கொண்டு வந்த அந்த புதிய பொருளாதார கொள்கை, அவர் செஞ்ச ஒரு மிகப்பெரிய காரியம். அதற்கு முன்பு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கவர்னராக இருந்த டாக்டர் மன்மோகன் சிங்கை நிதி அமைச்சராக கொண்டு வந்தது. ஒரு நான் பொலிட்டீஷியனை ஆட்சி அதிகாரத்துக்குள்ள கொண்டு வந்து அமைச்சரவையில் ஒருவராக ஆக்கி அவரை நிதி அமைச்சராக ஆக்கியது. இன்னொன்னு, அவர் செயல்படுவதற்கான பரிபூர்ண சுதந்திரத்தை வழங்கியது. 91ல நரசிம்மராவும் மன்மோகன் சிங்கும் சேர்ந்து அந்த புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வராமல் போயிருந்தால் இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த இந்தியா இருந்திருக்காது. உலகமயமாக்கல், தாராளமயம், தனியார் மயம், இந்த மூணையும் கொண்டு வந்தது நரசிம்மராவ் அண்ட் மன்மோகன் சிங் காம்போ. இதை மறந்துவிடக்கூடாது. இதுதான் இந்தியாவுடைய புதிய எழுச்சிக்கு காரணமாக இருந்தது. இன்னைக்கு ஆக்சுவலா வெளியுறவுத்துறையில பழந்துன்னு கொட்டப்பட்ட ஜெய்சங்கரை வெளியுறவுத்துறை அமைச்சராகவே மோடி ஆக்கினார் இல்லையா, அதற்கு முன்னோடி நரசிம்மராவ். மன்மோகன் சிங்கை கொண்டு வந்து அந்த மாதிரி ஒரு புதிய நடைமுறையை அவர் காட்டினார். அதே போல நரசிம்மராவ் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு, மன்மோகன் சிங் நிதியமைச்சர் ஆனதற்கு பிறகுதான் இந்தியாவில் வந்து ஒரு சாஃப்ட்வேர் எழுச்சி வருகிறது. நம்ம சாஃப்ட்வேர் சூப்பர் பவரா ஆனதுக்கு காரணம் இந்த 2 பேர். சோ அப்படின்னா நரசிம்மராவுடைய அந்த கான்ட்ரிபியூஷனை யாரும் மறந்து விடக்கூடாது. ஆனா கான்சியஸா வேணும்னு காங்கிரஸ் மறந்தது.
அவரை வந்து ஹைலைட் பண்ணாமலே இருந்தாங்க. காங்கிரஸ்ல வந்து எப்போதுமே ஒரு ஃபுல் கிரெடிட்டை ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே கொடுப்பாங்க. மற்றவங்களுடைய பேருக்கு எந்த ஒரு கிரெடிட்டும் எப்போதுமே கிடைக்காது. அதுபோல நரசிம்மராவ் மறைக்கப்பட்டார். சோ தொடர்ந்து நடந்து வந்த ஒரு வரலாற்று பிழையை மோடி அவர்கள் சரி செய்திருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, நரசிம்மராவுக்கு இன்னொரு பரிமாணம் ஒண்ணு உண்டு. அவர் மிகப்பெரிய அறிஞர், ஏராளமான மொழிகள் தெரிந்தவர். அவரளவுக்கு பன்மொழி புலமை வாய்ந்த ஒரு பிரதமர் இந்தியாவுக்கு இதுவரைக்கும் வாய்த்ததே கிடையாது. நான் முன்னால தமிழ் ஹிந்துல அதனுடைய கோர் டீம்ல இருந்தேன். தமிழ் ஹிந்துடைய ஃபர்ஸ்ட் நியூஸ் எடிட்டர் நான். அப்போ தமிழ் ஹிந்து ஸ்டார்ட் பண்ண டைம், அப்போ ஒரு எடிட்டோரியல் மீட்டிங் என்ராம் அவர்கள் வந்திருந்தார். அப்போ அந்த மீட்டிங்ல முடிஞ்சிட்டு ரொம்ப லைட்டர் வெயின்ல எல்லாரும் பேசிட்டு இருக்கிறப்போ என்ராம் வந்து ஒரு விஷயத்த எனக்கு சொன்னார். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்னன்னா, அப்ப என்ராம் அவர்கள் வாஷிங்டன் டிசியில ஹிந்துடைய கரஸ்பாண்டாக இருக்கிறார். அப்ப இந்திய பிரதமராக இருந்த நரசிம்மராவ் அதிகாரபூர்வ விஜயமாக அமெரிக்கா சென்றிருக்கிறார். அப்போ அவரை சந்திச்ச என்ராம் அவர்கள், ஒரு பிரைம் மினிஸ்டர் சந்திக்கிறப்போ வெறுங்கையோட போய் சந்திக்க கூடாதுல்ல. சோ நரசிம்மராவ் நல்லா படிக்கக்கூடியவர் தெரியும். அதனால நோபல் பரிசு பெற்ற ஒரு ஸ்பானிஷ் நாவலுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பை வழங்குகிறார். அந்த நாவலுடைய பெயர் 100 Years of Solitude. அதை எழுதிய நாவலாசிரியர் யாரு அப்படின்னா கேப்ரியல் கார்சியா மார்க்வஸ் அப்படின்னு பேர். அதற்கு நோபல் பரிசு கிடைத்தது அந்த நாவலுக்கு. அதை அவர் கொடுக்கிறார், அதனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு. உடனே அதை வாங்கி அப்படியே நரசிம்மராவ் அப்படியே புரட்டி பாட்டு, இந்த நாவல இங்கிலீஷ்ல படிக்க ரொம்ப டஃப் இல்லை, இது ஆக்சுவலா இது ஒரிஜினல் ஸ்பானிஷ்லேயே எனக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும், நான் ரொம்ப ஈஸியா படிச்சிருப்பேன் அப்படின்னாராம். என்றாமுக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. சார் உங்களுக்கு ஸ்பானிஷ் தெரியுமா சார் அப்படின்னு கேட்கிறாரு. நல்லா தெரியுமே, நான் ஸ்பானிஷ்ல MA லெவல்ல படிச்சிருக்கேன் அப்படின்னாரா. சார் இத்தனை இதுக்கு மத்தியில எப்படி சார் அதெல்லாம் படிச்சீங்க, எப்படி படிக்கிறதுக்கு டைம் கிடைச்சது அப்படின்னு. அப்போ அவர் சொன்னாரா, இல்ல ஒரு டயத்துல ஃபுல்லா இந்த மைனாரிட்டி கவர்மெண்டா சந்திரசேகர், அப்புறம் வந்து VP Singh, IK Gujral, Deve Gowda இப்படியா வந்துட்டு இருந்தல, அந்த டயத்துல ஃபுல்லா காங்கிரஸ்காரங்க நாங்க எல்லாரும் வேலை வெட்டி இல்லாம சும்மா இந்த எதிர்வரிசையில் தானே உட்காந்துட்டு இருந்தோம். அந்த டயத்துல வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு ஸ்பெயின் கான்சுலேட் ஜெனரல் அவங்க நடத்தின கிளாஸஸ் நான் ரெகுலரா போயிட்டு இருந்தேன். அதை நான் சின்சியரா படிச்சேன். இப்போ MA லெவல்ல நான் படிச்சிருக்கேன். ஸ்பானிஷ்ல நான் கவிதையெல்லாம் எழுதுவேன், ஸ்பானிஷ் கவிதை புக்கெல்லாம் நான் படிப்பேன். எனக்கு அது ரொம்ப ஈஸி, இங்கிலீஷை காட்டிலும் ஸ்பானிஷ்ல படிக்க ரொம்ப ஈஸி அப்படின்னா.
அதுக்கப்புறம் ராம் என்ன பண்ணியிருக்காருன்னா, இதை மைண்ட்ல வச்சுட்டு நரசிம்மராவ் சொன்னதை ஃபுல்லா உள்வாங்கி அதை மனசுல வச்சுட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் என்ன ஆங்கிலத்துல பிரசன்ட் பண்ணாரோ அதே நாவலுடைய ஒரிஜினல் ஸ்பானிஷ் எடிஷன் 2 காப்பி வாங்கி ரெண்டையும் பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆபீஸுக்கு டெல்லிக்கு அவர் போஸ்ட்ல அனுப்பிச்சார். இதை வந்து ராம் என்னிடம் கூறினார். அப்படின்னா நரசிம்மராவ் எப்படிப்பட்ட மேதை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அவர் வந்து காங்கிரஸ் கட்சி அதெல்லாம் மறந்துடும். அதை தாண்டி அவருடைய கான்ட்ரிபியூஷனை எப்போதும் நாம நடுநிலைமையோடு நினைவு கூற கடமைப்பட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொருவருக்கு, ஒரு பெரிய ஆளுமைக்கு பாரத் ரத்னா வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை சார்ந்த எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்கள் பசுமை புரட்சிக்கு வித்திட்டவர், உணவு தானிய உற்பத்தியில தன்னிறைவுக்கு காரணமாக இருந்தவர். அந்த டயத்துல எம்.எஸ். சுவாமிநாதன் வந்து தன்னுடைய கான்ட்ரிபியூஷனை செய்யாமல் போயிருந்தால் இந்தியா மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கும். அதனால தகுதி வாய்ந்த ஆளுமைகளுக்கு நேற்றைக்கு பாரத் ரத்னா கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாரத் ரத்னா யார் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை பாருங்கள். காங்கிரஸ் காலத்தில் காங்கிரஸ் தலைவர்களான நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி ஆகியோருக்கு பாரத் ரத்னா வழங்கப்பட்டது. ஆனால் மோடி காலத்தில் காங்கிரஸ் தலைவர்களான பிரணாப் முகர்ஜி, நரசிம்மராவ், சோசியலிஸ்ட் தலைவரான கர்பூரி தாக்கூர், RLD தலைவரான சரண் சிங் ஆகியோருக்கு வழங்கப்பட்டுள்ளது. கட்சி பாராமல் தகுதி பார்த்து பாரத் ரத்னா வழங்கி இருக்கக்கூடிய மோடியை ஜனநாயகவாதி இல்லை என்று காங்கிரஸ் விமர்சித்து வருகிறது. எத்தகைய நகைமுரண்! இதுக்கு மத்தியில இன்னொன்னு, திடீர்னு மோடி நேற்றைக்கு மதிய உணவு ஒரு 8 எம்பிக்களுக்கு வழங்கி இருக்கிறார். திடீர்னு அந்த எம்பிக்களுக்கு கால், பிரதமர் உங்களோட இன்னைக்கு சாப்பிடணும்னு ஆசைப்படுறா, தயவு செய்து எல்லாரும் வாங்க அப்படின்னு. அது யார் அந்த 8 அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னா, தமிழகத்தை சேர்ந்த எல் முருகன், மத்திய இணையமைச்சர், அப்புறம் பிஜேபியுடைய எம்பி ஹீனா காவிட், அப்புறம் கொன்யாக், லடாக்கினுடைய எம்பி நம்கியால், தெலுங்கு தேசத்தினுடைய MP Rammohan Naidu, Bahujan Samaj party MP Ritesh Pandey, Biju Janata தளத்தினுடைய MP Sasmit Patra. இந்த 8 பேரும் பிரைம் மினிஸ்டரோட லஞ்ச் சாப்பிட்றதுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு ஒரு 2:30 மணி வாக்குல அவரோட சேர்ந்து சாப்பிட்ருக்காங்க. வெஜிடேரியன் தாலி, அதாவது வெஜிடேரியன் மீல்ஸ், அதோட ராகி லட்டு இதெல்லாம் சாப்பிட்ருக்காங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸை பத்தி எல் முருகன் ஏஎன்ஐக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அதுல வந்து மோடி அவர்கள்ட்ட பேசினப்ப நிறைய விஷயங்களை நாங்கள் கற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் மோடி சொன்னதாக எல் முருகன் சொல்லி இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மோடி சொல்லுங்க, நான் ஒரு நாளைக்கு 3.5 மணி நேரத்துக்கு மேல தூங்குறதே இல்லை, 3.5 மணி நேரம் தான் தூங்குறேன். அதை விட ரொம்ப முக்கியம், அது வந்து எல்லோருக்கும் உண்டான ஒரு ஹெல்த் டிப். அது என்ன அப்படின்னா, மாலை 6 மணிக்கு மேல நான் எப்போதும் உணவு எடுக்கவே மாட்டேன்.
நைட் சாப்பாட்டை 6 மணியோட அப்பவே முடிச்சிருவேன், அதுக்கப்புறம் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார். இதை எல் முருகன் பதிவு செய்திருக்கிறார்.
We learned from so many things and we inspired from our Honorable Prime Minister sir, how he is dedicationally is working and he without resting or without only sir was told that only 3.5 hours sir is going to sleep, and sir told that you, after 6 o'clock you won't take any meal. So.
இந்த ஒரு ஹெல்த் சம்பந்தப்பட்ட டிப்ஸ் நமக்கும் பயன்படும், நாமும் அதை ஃபாலோ பண்ணலாம். இதற்கு மத்தியில் நேற்று திடீரென டெல்லிக்கு சென்ற ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி பிரதமர் மோடியை சந்தித்து 90 நிமிட நேரம் பேசியிருக்கிறார். சில நாட்களுக்கு முன்னர் சந்திரபாபு நாயுடு டெல்லிக்கு வந்திருந்தார். ஜே.பி. நட்டாவையும் அமித்ஷாவையும் சந்தித்து பேசினார். சந்திரபாபு நாயுடு ஆந்திரம் திரும்பியதும் ஜெகன்மோகன் ரெட்டி டெல்லிக்கு பறந்தார். இவர்களுக்கிடையே பிஜேபியுடன் கூட்டணி வைப்பது யார் என்பதில் போட்டா போட்டி நிலவுகிறது. நான் கேள்விப்பட்டவரை 6 மக்களவை தொகுதிகளை பிஜேபிக்கு விட்டுக் கொடுக்க தயார் என்று சந்திரபாபு நாயுடு கூறியிருப்பதாகவும், 10 தொகுதிகளை பிஜேபிக்கு ஒதுக்க தயார் என்று ஜெகன்மோகன் ரெட்டி உறுதியளித்திருப்பதாகவும் தெரிகிறது. மோடியுடன் ஒட்ட வேண்டும் என்பது நாயுடு விருப்பம். அப்படி ஒட்ட விட்டுவிடக்கூடாது என்பது ரெட்டியின் தந்திரம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.